நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நாற்பதாம் வயதில் தன்னை இறைவனின் தூதர், நபி என்று பிரகடனப்படுத்தினார்கள். அதற்கு முன்பும் அதன் பிறகும் மக்கள் மத்தியில் உண்மையுடனும் ஒழுக்கத்துடனும் உயர் பண்பு களை கொண்டு ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள். இனிய குணமுடைய நபிகளாரின் சொல்லாற்றல் தெள்ளத் தெளிவாக இலக்கிய நயத்துடன் இருக்கும். தம் வாழ்நாளில் ஒருபோதும் அவர்கள் இறைவனுக்கு இணை வைத்தது இல்லை, மது அருந்தியது இல்லை, பொய் சொன்னது இல்லை, அருவருப்பான சொல் செயல் எதுவும் அவர்களிடம் இருந்ததில்லை. மனிதாபிமானம் நிறைந்தவராக விளங்கிய நபிகளார் தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் உதவி செய்யக்கூடியவர்கள். தன்னிடம் இல்லை என்றாலும் பிறரிடம் பெற்று உதவி கேட்பவரின் கஷ்டத்தை போக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நாமும் அவரைப் போன்ற நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுவோம், பிறருக்கு உதவும் மனிதனாக வாழ்வோம்.